அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது J O C சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
இந்த உலகில் ஆன்மீக தாகம் கொண்டு அலையும் மனிதருக்காய் வான்மழை என இறைவன் தம்மை பல வழிகளிலும் வெளிப்படுத்திக் கொள்கிறார். அந்த வகையில் வேதங்களாகவும் ஞான நூல்களாகவும் மறை ஞானிகளால் சித்தர்களால் உருவாக்கப்பட்டு மொழியப்பட்டு அவை நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் ஒப்பும் உவமையும் இல்லாத ஒரு மறை நூலான திருமந்திரத்தை பற்றி இன்றைய காலகட்டத்தில், இன்றைய இந்த விஞ்ஞான யுகத்தில் நமது யோக நூலான பெரும் பொக்கிஷமான அந்த திருமந்திரத்தை எளிய முறையில் அனைவரது இதயத்திற்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு இந்த பதிவை வெளியிடுகிறோம். திருமந்திரம் என்பது சாதாரண அறிவால் புரிந்து கொள்ளப்படுவது அன்று. காரணம், அதை மொழிந்தது பேரறிவு. பேரறிவு மொழிந்ததை நாம் சிற்றறிவை கொண்டு ஆராய முனைகிறோம். இது எப்படி என்றால், ஒரு சர்க்கரை ஆலையை ஒரு எறும்பானது அளக்க புறப்பட்டது போல, ஒரு கடலை சிறு கிண்ணம் அளக்க புறப்பட்டது போல, ஒரு குவளையால் கடலை அளந்துவிட முடியுமா? அதை போலத்தான் திருமந்திரத்தை நாம் ஆராய புறப்படுவது.
அது நமது சிற்றறிவுக்கு சாத்தியமே இல்லாத ஒன்று. ஏனென்றால் அது மிக பெரும் ஆழம் கொண்ட சமுத்திரம். அதன் கரையை தொட்டவர்கள்தான் உண்டு, அதில் கால் நனைத்து திரும்பியவர்கள்தான் உண்டு. அதில் யாரும் அதன் ஆழம் கண்டதில்லை, இனி காணவும் முடியாது. என்னை பொறுத்தவரை திருமந்திரம் என்பது சைவ சமயத்திற்கே உரியது என்று கருதி கொண்டிருப்பது தவறானது என்று நான் கருதுகிறேன். காரணம், அது சைவர்களுக்கு, சிவனடியார்களுக்கு மட்டுமே உரித்தானது அன்று. அது மனிதகுலம் முழுமைக்கும் உரித்தான பொக்கிஷம், சொத்து, நம்முடைய புதையல் அது. அதை ஒரு சாராருக்கு மட்டும், ஒரு பிரிவினருக்கு மட்டுமே என்று நாம் ஒதுக்குவது முறையன்று. அந்த அமுதத்தை, அந்த ஞானத்தை நாம் உலக மக்கள் அனைவரும் பங்கிட்டு கொள்ள வேண்டும். நமது சகோதரர்கள், அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், அந்த அமுதத்தை, அந்த ஞான தேன் அமுதை நாம் அனைவரும் சுவைக்க வேண்டும் என்றே நான் கருதுகிறேன். ஏனென்றால் அதில் சொல்லப்பட்டிருக்கும் கருத்துக்கள் அவ்வளவு ஆழமானவை. சிவன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு திருமூலர் அதை மொழிந்திருந்தாலும், சிவன் என்பது ஒரு குறியீடுதான். அது மூலத்தை, இங்கே எல்லாமாக இருக்கும் ஒன்றை குறிப்பதுதான் என்றே நான் உணர்கிறேன். எனவே இறைவனை உணர்ந்த யாருமே அவனை ஒரு அடையாளத்திற்குள் அடக்க விரும்ப மாட்டார்கள். எனவே திருமூலர் சிவன் என்று குறிப்பிடுவதும் அந்த அடையாளமற்றை அடையாளமற்ற ஒன்றைத்தான். சிவா என்றால் எது இல்லையோ, எது மறைந்திருக்கிறதோ அது என்று பொருள். எனவே இந்த உயிர்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் மூலமாக எது மறைந்திருக்கிறதோ அதையே திருமூலர் குறிப்பிடுகிறார். பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக விளங்கும் திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது.
திருமூலர் ஆண்டுக்கு ஒரு பாடல் என்ற அளவில் மூவாயிரம் ஆண்டுகள் இந்த பாடல்களை இயற்றியதாக வரலாறு சொல்கிறது. எனவே இந்த திருமந்திர தேன் அமுதை அனைத்து ஆன்மீக உள்ளங்களும் இனம் மதம் சாராது இதை அள்ளி பருக வேண்டும் என்பதே இந்த பதிவினுடைய நோக்கம். இது இந்துக்களுக்கு மட்டுமோ சிவனடியார்களுக்கு மட்டுமோ உரித்தானது அன்று. இது மனிதகுலம் மொத்தத்திற்கும் இது பாத்தியதைப்பட்டது. ஏனென்றால் நாம் இந்துக்களுக்குள் என்ன இருக்கிறது, சிவனடியார்களுக்கு என்ன, சிவனடியார்களுக்குள் என்ன இருக்கிறது என்று கருதுகிறோமோ அதுதான் எல்லா மதத்துக்குள்ளும் எல்லா மதத்தில் இருக்கும் மனிதர்களுக்குள்ளும் அதுதான் இருக்கிறது. எனவே திருமந்திரம் குறிப்பிடுவது, சிவன் என்று குறிப்பிடுவது எல்லோருக்குள்ளும் இருக்கும் ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அது ஒரு பிரிவினருக்கு மட்டும் அது உள்ளே இருப்பதாக திருமூலர் ஒருபோதும் அதை கூறியிருக்க முடியாது. உயிர்களுக்கு உள்ளே எல்லாம் இருக்கும், மூலமாக வீற்றிருக்கும் அந்த ஒன்றைத்தான் திருமூலர் குறிப்பிடுகிறார். அந்த வகையில் இதில் ஒரு பாடலின் விளக்கத்தை இப்போது காண்போம். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. இங்கே திருமூலர் எந்த பெயரையும் குறிப்பிடவில்லை, எந்த அடையாளத்தையும் எந்த சமய சின்னங்களையும் அவர் குறிப்பிடவில்லை. அவன் என்றே குறிப்பிடுகிறார். அவன் ஒழிய அமரரும் இல்லை, அவன் இல்லாமல் தேவரும் வானவரும் இங்கே இல்லை. அவன்தான் அவர்களுக்கும் மூலம். அவனுடைய அருள் இன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அவனுடைய அருள் இல்லாமல் இங்கே எந்த தவமும் இல்லை.
நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் அவனுடைய இறைவனுடைய அருள் இன்றி நீங்கள் எந்த தவத்தையும் மேற்கொள்ள முடியாது. அவன் அருளின்றி அவன் தாழ் பற்ற முடியாது. அவன் அருளோடு தான் அவன் தாளை நாம் அடைய முடியும். அவனுடைய துணை இல்லாமல் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்ற மூன்றும் இல்லை. அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை. மூவரும் பிரமன், திருமால், புத்திரன் என்னும் மும்மூர்த்திகளால் நிகழ்த்தப்படும் படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல் என்ற முக்குணங்களும் அவனின்றி இல்லை. அவனுடைய அருள் இல்லாமல் விண்ணுலக வாழ்வை அடையும் வழியை எவராலும் அறிய முடியாது. அவன் ஒளி விளக்காக இல்லாமல் நீங்கள் அந்த பாதையை அடையாளம் காண முடியாது. அவன் ஒளி காட்டினால் மட்டுமே, வழி காட்டினால் மட்டுமே நாம் அந்த பாதையில் நடக்க முடியும். அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனேன். இறைவனுடைய துணையின்றி, அவனுடைய அருள் இன்றி நான் பிறந்த ஊராகிய இந்த இறைவனின் பாதத்தை, நான் எங்கிருந்து வந்தேனோ அந்த இடத்தை, அந்த மூலத்தை என்னால் அறிய முடியாது என்கிறார். ஆக அனைத்துமே அவன் அருளால் தான் நிகழ்கிறது. அவன் அருளின்றி இங்கே எதுவும் இல்லை. அவனுடைய அருள் இல்லாமல் ஒளியும் இல்லை, வழியும் இல்லை. அவனை ஒழிய அமரரும் இல்லை. அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை. அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே.
இது எந்த ஒரு இறைவனின் பெயராலும் இது சொல்லப்படவில்லை. அவன் என்றே திருமூலர் குறிப்பிடுகிறார். இது எல்லா மர மதத்தவருக்கும் பொருந்தும். எனவே திருமந்திரம் என்ற இந்த அரிய ஆன்மீக பொக்கிஷத்தை, இந்த கனியை, இந்த அமுதத்தை தொடர்ந்து நாம் பின்வரும் பதிவுகளில் பருகுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.